ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடிதான் அப்போது வெற்றிகரமான ஜோடி. தேர்தல் நேரத்தில் வெளியான எம்ஜிஆரின் தாய்க்கு தலைமகனிலும் சிவாஜியின் கந்தன் கருணையிலும் ஜெயலலிதா நடித்திருந்தார். அடுத்து வந்த காவல்காரனும் வெற்றி அடைந்தது. சரோஜாதேவி நடிக்கவிருந்த படம் அது. சேலத்தில் நடந்த நூறாவது நாள் விழாவில் ஜெயலலிதாவையும் பேசச் சொன்னார்கள். பேசினார். அதுதான் ஜெயலலிதாவின் முதல் மேடை பேச்சு. வரிசையாக எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்து நடித்ததால் ராசியான ஜோடி என்கிற பெயர் கோடம்பாக்கத்தில். விளைவு, எம்ஜிஆர் படம் ஆரம்பிக்கப் போகிறார் என்றால் ஜோடி ஜெயலலிதா தான் என்று முடிவை செய்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, முழு மதிப்போல் என் மேனிக்கு நிறைவூட்டுவது இதுதான். லக்ஸு விளம்பரத்தில் ஜெயலலிதா தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் சினிமா தாரகையாகவும் மாறியிருந்தார் ஜெயலலிதா. பொதுவாக எம்ஜிஆர் ஒரே நேரத்தில் ஏகப்பட்ட படங்களில் நடித்து கொண்டு இருப்பார். படப்பிடிப்பு எல்லாம் ஆண்டு கணக்கில் நடக்கும். ஏற்கனவே வேறு நடிகைகளை வைத்து எடுக்கப்பட்ட காட்சிகளை எல்லாம் கூட வெட்டி தள்ளிவிட்டு ஜெயலலிதாவை நடிக்க வைத்து மீண்டும் படம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். சர்ச்சைகளுக்கும் பஞ்சமில்லை. தனிப்பிறவியில் வள்ளியாக ஜெயலலிதாவும் முருகனாக எம்ஜிஆரும் போஸ்டர்களில் போஸ்ட் கொடுத்தார்கள். பல படங்களில் சரோஜாதேவிக்கு பதிலாக ஜெயலலிதா, தேவிகா சிவாஜி படங்களில் பிஸியாக இருந்தார். பானுமதியும் சாவித்திரியும் தெலுங்குக்கு போய்விட்டார்கள். குடும்ப பாங்கான படங்களில் நடிக்க சவுகார் ஜானகி, கே ஆர் விஜயாவும் இருந்தார்கள். பத்மினி எம்ஜிஆரை எதிர்த்து பரங்கிமலையில் தேர்தல் பிரச்சாரம் செய்திருந்தார். சரோஜா தேவியும் திடீர் கல்யாணம் செய்து கொண்டு ஒதுங்க ஜெயலலிதாவுக்கு போட்டி அவர் மட்டுமே. எம் ஆர் ராதாவிடமிருந்து குண்டடிப்பட்ட பிறகு செட்டுக்கு வந்து எம்ஜிஆர் நடித்த முதல் காட்சியே டூயட் தான். படம் சந்திரோதயம். நினைத்தேன் வந்தாய் நூறு வயது. ஜெயலலிதாவுடன் உற்சாகமாக பாடினார் எம்ஜிஆர் அவர்கள். ஜெயலலிதா தனது சம்பளத்திலிருந்து ஒரு பிளைமவுத் கார் வாங்கினார். ரொம்ப நாள் ஆசை இப்போதுதான் நிறைவேறியது. யாரோ வாங்கி கொஞ்ச நாள் ஓட்டிவிட்டு விற்ற அந்த பிளைமவுத் காரின் number M S X double three double three. அதுவரை வீட்டில் இருந்தது சந்தியாவின் அம்பாசிடர் தான். நடிக்க வந்து கை நிறைய சம்பளமும் வர ஆரம்பித்த பின்னர் தான் தனக்கு பிடித்த நகை புடவை எல்லாம் வாங்க ஆரம்பித்தார். பணத்தை பற்றி ஜெயலலிதா எப்போதுமே கவலைப்பட்டதில்லை. நடிக்க வந்த மூன்றே ஆண்டுகளில் ஜெயலலிதா ஐம்பது படங்களை தொட்டியிருந்தார். இவற்றில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், பழைய டைரக்டர், புது டைரக்டர், சீனியர் நடிகர், ஜூனியர் நடிகர், குடும்ப படம், ஆக்ஷன் படம், திகில் படம் என்று எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒவ்வொரு படத்தின் பூஜையின் போதும் மாம்பழ அகஸ்தியர் கோயில் பிள்ளையாருக்கு சிறப்பு அர்ச்சனை செய்ய மறக்க மாட்டார் ஜெயலலிதா.
வெந்நீர் ஆடையை தொடர்ந்து அதே விதவை கோலத்தில் ஒரு கன்னட படம் நன்ன கர்த்தவியா என்ற அந்த படத்தில் ஜெயலலிதாவுக்கு மாமியாராக நடித்தது சந்தியா. வசனங்கள் பக்க பக்கமாக இருந்தாலும் ஜெயலலிதா சளைக்காமல் பேசி நடித்தார். பாட்டா, நடனமா, சோகமா, சந்தோஷமா எதுவாக இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு கஷ்டமில்லை. நிறைய படங்களில் எம்ஜிஆர் பியானோ வாசிக்க ஜெயலலிதா சுற்றி சுற்றி வந்து வெஸ்டர்ன் டான்ஸ் ஆடி கொண்டிருப்பார். ஜெயலலிதாவுக்கு டான்ஸ் மட்டுமல்ல, பிரமாதமாக பியானோவும் வாசிக்க தெரியும். தெலுங்கில் ஜெயலலிதா அலை. நாகேஸ்வர ராவ் ஜோடியாக ஜெயலலிதா நடித்த முதல் படமே சூப்பர் ஹிட். மனுஷலோ மமதலு ஜெயலலிதாவை ஆந்திராவில் கனவு கன்னியாக்கி விட்டது. கோபாலுடு பூபாலுடு படத்தில் என்டிஆரோடு ஜோடியாகும் வாய்ப்பு. இன்னொரு பக்கம் தமிழில் சிவாஜியின் மூன்றாவது மகளாக மோட்டார் சுந்தரம் பிள்ளை. நடுவே எம்ஜிஆரோடு குமரி பெண், சந்திரோதயம், ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து படங்களில் டூயட் பாடி கிளைமேக்ஸில் அலறி வில்லனுக்கு பயந்து கதாநாயகனிடம் தஞ்சம் புகும் வழக்கமான தமிழ் சினிமா கதாநாயகி. தமிழ், தெலுங்கை தொடர்ந்து கன்னட படங்களிலும் முன்னணி கதாநாயகி. பத்ருவாதாரி என்கிற கன்னட படத்தில் சோகமயமான இருதய நோயாளியாக நடித்து இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு படத்தில் ஏகப்பட்ட வாய்ப்பு. சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் மேஜர் சந்திரகாந்தில் ஜெயலலிதாவின் நடிப்பு பேசப்பட்டது. ஜெயலலிதாவைப் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமான சக சாதனையாளர்கள் வாலியும் கே பாலச்சந்தரும். முகராசியில் ஜெயலலிதா கவர்ச்சியாக இருந்தார். அன்று கண்ட முகத்தில் ஜெயலலிதாவுக்கு கொஞ்சம் கவர்ச்சிகரமான நடன அசைவுகள் ஜெயலலிதாவால் மறுக்க முடியவில்லை. சொன்னவர் எம்ஜிஆர் என்பதால் படம் பார்த்துவிட்டு சந்தியா நிறையவே வருத்தப்பட்டார். நிலவு தேபிடி தெலுங்கு படத்திலும் அதே காரணத்துக்காக தயாரிப்பாளருடன் சண்டை. பாதி படத்துக்கு மேல் நடிக்க ஜெயலலிதா மறுக்க, மீதி படத்தை ஜெயலலிதா மாதிரி இருக்கும் வேறு ஒரு நடிகையை போட்டு எடுத்து முடித்து விட்டார்கள். படமும் சூப்பர் ஹிட். வெறும் கவர்ச்சி பொம்மையாக வந்து போய் கொண்டிருந்த ஜெயலலிதாவுக்கு குணச்சித்திர பாத்திரத்தை கொடுத்தது தெலுங்கு சினிமா. பிரம்மாச்சாரியில் பிரமாதப்படுத்தியிருந்தார். டிக்க சங்கராயாவில் அசட்டு பெண்ணாக அசைத்து இருந்தார். தமிழ் படத்திலும் ஒரு காட்சியிலாவது இப்படி நிச்சயமாகவே நடிக்க வாய்ப்பு வராதா என்று ஏங்கினார். கலர் கலர் ட்ரெஸ்ஸில் தலைவரோட டூயட் பாடினாலே போதும் என்றார்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள். அதையும் மீறி கண்ணன் என் காதலனில் கிளாமர் ரோலை ஒதுக்கிவிட்டு ஒரு கனமான கேரக்டரில் நடித்தார். முத்துச்சிப்பி வந்த பின்னர் தான் ஜெயலலிதாவுக்கு நடிக்க வரும் என்பதை தமிழ் திரையுலகம் ஒப்புக்கொண்டது. நல்வரவு என்கிற போர்டை ஃபோக்கஸ் செய்துவிட்டு மெல்ல நகர்ந்து அணைக்கட்டின் கீழிருந்து ஓடி வரும் ஜெயலலிதாவை விழுங்க ஆரம்பிக்கிறது கேமரா. வந்த இடம் நல்ல இடம், வர வேண்டும் காதல் மகாராணி. சிவாஜியுடன் கலாட்டா கல்யாணத்துக்காக டூயட். தியேட்டரில் பலத்த கைத்தட்டல் சிவாஜிக்கு அல்ல, ஜெயலலிதாவுக்கு. ஏதோ பெரிய அரசியல் கூட்டணியே மாறி போனது போல எம்ஜிஆரின் ஜோடி சிவாஜியுடன் டூயட் பாடியதால் ரசிகர்கள் கூட்டம் பரவசப்பட்டு போனது.
கலாட்டா கல்யாணம் நாடகமாக இருந்தபோது அம்மா சந்தியா நடித்திருந்தார். சினிமாவான போது ஜெயலலிதா நடித்திருந்தார். எம்ஜிஆரோடு மட்டுமல்லாமல் சிவாஜியுடனும் ஜோடி சேர்ந்ததால் ஜெயலலிதா தான் தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் கதாநாயகியாக மாறியிருந்தார். எங்க ஊர் ராஜாவில் சிவாஜிக்கு மூன்று ரோல், ஜெயலலிதாவுக்கு ஊறுகாய் மாதிரியான கேரக்டர். என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் தான் ராசியான ஜோடி என்று பேச ஆரம்பித்தார்கள். அரசியலில் சினிமாவும் சினிமாவில் அரசியலும் தமிழ்நாட்டில் பின்னி பிணைந்து கிடப்பவை. எம்ஜிஆர் சிவாஜி பனிப்போர் தமிழ் சினிமாவில் ரொம்பவும் பிரசித்தம். இரண்டும் தனித்தனி கூடாரங்கள். கயிறு இழுக்கும் போட்டி போல இருபது ஆண்டுகளாக நடந்து கொண்டு இருந்தது. சிவாஜியை இயக்கும் டைரக்டர் எம்ஜிஆர் படத்தை இயக்க மாட்டார். எம்ஜிஆர் படத்தில் நடிக்கும் நடிகை திடீரென்று கூடாரம் மாறி சிவாஜி படத்தில் நடித்ததால் மார்க்கெட் காலி என்று அர்த்தம். பாட்டெழுதும் கவிஞர்கள் முதல் யூனிட் ஆள்கள் வரை எல்லாருமே தனித்தனி. இந்த எழுதப்படாத சட்டத்துக்கு இரண்டு பேர் மட்டுமே விதிவிலக்கு. ஒருவர் எம் எஸ் விஸ்வநாதன், இன்னொருவர் ஜெயலலிதா. தேர் திருவிழா படத்துக்காக கும்பகோணத்தில் படப்பிடிப்பு. காவிரி ஆற்றில் ஜெயலலிதா எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட காட்சிகள். ஏகப்பட்ட கூட்டம் கூடியதால் படப்பிடிப்பு ரத்தாகிவிட்டது. கூட்டத்தை கலைக்க எம்ஜிஆரே வெளியே வந்தார். கூட்டத்திலிருந்து ஒரு ரசிகர் கத்தினார், வாத்தியாரே நாங்கள் கலைஞ்சு போகிறோம், ஆனால் நீங்கள் இனிமே ஜெயலலிதா கூட மட்டும்தான் நடிக்கணும். அந்த நேரத்தில் எம்ஜிஆரோடு ஜெயலலிதா நடித்ததெல்லாம் வரிசையாக தோல்வி. தேர் திருவிழாவில் தேரும் இல்லை, திருவிழாவும் இல்லை. புதிய பூமி வெறிச்சோடியது. காதல் வாகனம் என்கிற டைட்டிலுக்காக கதை செய்து கோட்டை விட்டார்கள். எம்ஜிஆருக்கு திடீர் சர்க்கிள். அவருக்கும் ஒரு அதிரடி வெற்றி தேவைப்பட்டது. சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தார் எம்ஜிஆர் அவர்கள்.